இப்போ நடிகர்லாம் வர ஆரம்பிச்சிட்டான் இல்லையா? சினிமா பார்த்தோமா அதோட வந்துடணும், அங்கேயே மறந்துடணும். சினிமா சும்மா பார்க்கல, நம்ம காசு கொடுத்து பார்த்துட்டு வரோம், ரசித்தோமா அதோட பார்த்துட்டு வெளியே வந்துடணும். வந்தோடனே அதுக்கப்புறம் கட்சி தான் ஞாபகம் இருக்குமே தவிர நடிகனுக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது. நிறைய சொல்லுவேன். இப்போ இப்போ என்ன தான் நிறைய எடுத்துட்டு இருப்பாங்க பாருங்க. நான் எதனா எடுக்கணும். ஆ? ஆமா, இன்னைக்கு கூட எடப்பாடியார் என்ன பண்ணார் தெரியுமா? நல்லா போடுத எடப்பாடியார் சட்டமன்றத்தில் செம்பரம்பாக்கம் ஏரி கீழே நூறு ஏரிக்கு தான், செம்பரம்பாக்கம் கீழே தான் நாங்கள் கொடுத்துன்னு இருக்கிறோம். இந்த தண்ணி வந்து ரொம்பி இந்த ஏரியெல்லாம் ரொம்பி தான் அடையாருக்கு வருமா இன்னைக்கு சட்டமன்றத்தில். கடைசியா நான் சொன்னேன், ஏரிக்கு கீழே இருக்கிறோம் நாங்க, ஏரி பற்றி எங்களுக்கு தான் தெரியும், உனக்கு ஒண்ணுமே தெரியாது. செம்பரம்பாக்கம் கீழே ஏரியே கிடையாது, கலங்கல் போச்சுன்னா மொத்தம் தண்ணி அடையாறு தான் வரும்னு சொன்னேன்.